என் பிள்ளையே, உன்னை ஒதுக்கியவர்கள் உன் அருமையை உணர்ந்து இப்போது உன்னை தேடி வர யோசிக்கிறார்கள். உன் அருமையை பலரும் இப்போது உணர்கிறார்கள். யாருக்கும் உதவும் நல்ல குணம் உனக்கு இருப்பதை பற்றி இப்போதுதான் சிலர் யோசிக்கிறார்கள். நீ இன்னும் உயர்வாய். நீ மற்றவருக்காக செய்யும் பிரார்த்தனைக்கும் நான் உனக்கு பலன் தருகிறேன். எதையும் நம்ப முடியாத ஒரு குழப்பமான மனநிலை உனக்கு இருந்தாலும், நீ ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் உன்னை சுற்றி நல்லது நடக்கிறது என்பதுதான் நிஜம். எல்லாம் நடத்துவது உன்னுடைய திருச்செந்தூர் முருகன் தானே. நான் உன்னை சுற்றி நடத்தி வரும் நன்மைகள் உனக்காக நான் செய்த நன்மைகள்தான் என்பதை நீ விரைவில் உணர்வாய். நீ எல்லாவற்றிலும் வெற்றி மாலை சூடுவாய். நன்மைகள் தொடர்ந்து நடக்கும். திருச்செந்தூர் முருகனுக்கு நன்றி என்றுதான் எப்போதும் சொல்வாய். இப்போதும் அதையே பதிவிடு. நல்லதே நடக்கும்.